ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை விவகாரம் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியிடம் எஸ்.எம். இதயத்துல்லா மீண்டும் கோரிக்கை. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் எஸ்.எம். இதயத்துல்லா தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திரு.ச. ரகுபதி அவர்களை நேரில் சந்தித்து சிறையில் நீண்ட நாள் சிறைவாசம் அனுபவித்து வரும் சிறைவாசிகளின் விடுதலை தொடர் பரோல் வழங்குதல் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார். மேலும் சிறைவாசிகள் குடும்பத்தார் எஸ்.எம். இதயத்துல்லா அவர்களை அணுகிய வகையில் சமீபத்திய உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் தீர்ப்பை சுட்டிக்காட்டி அரசே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவர்களின் கோரிக்கையை அமைச்சரை நேரில் சந்தித்து வலியுறுத்தி மனுவினை அளித்தார். அமைச்சரும் உள்துறை செயலரை வலியுறுத்தி தக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். இதே பிரச்சனைக்காக ஏற்கனவே 2023 ல் எஸ்.எம். இதயத்துல்லா தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சியினர் கலந்து கொண்ட அடையாள போராட்டத்தின் பின் அமைச்சர் எஸ்.எம். இதயத்துல்லா அவர்களை அழைத்து பட்டியலை கேட்டு விடுதலை உள்ளிட்ட ஆவண செய்ததால் பாராளுமன்ற தேர்தலில் சிறுபான்மையரின் வாக்குகள் இந்தியா கூட்டணிக்கு முழுமையாக கிடைத்ததை அமைச்சரிடம் நினைவுபடுத்தினார். மேலும் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இது சம்பந்தமாக மனு ஒன்றை நேர்முக உதவியாளரிடம் கொடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் INTUC Vadachennai மாவட்ட தலைவர் ச. ஷம்சுதீன், புரசை OBC Tamil Nadu Congress committee மாநில பொதுச் செயலாளர் பாஷா ஆகியோர் உடனிருந்தனர்.